லாட்டரி என்பது ஒரு பெரிய கிணறு. இதில் நீச்சல் தெரிந்தவர்கள் மட்டுமே குதிக்கவும், நீச்சல் தெரியாதவர்கள் வேடிக்கை மட்டும் பார்க்கவும். நீச்சல் தெரியாதவர்கள் குதித்துவிட்டு ஐயோ அம்மா காப்பாற்றுங்கன்னு கத்தினால் உங்களை காப்பாற்றுவது கொஞ்சம் சிரமம்தான். ஏனென்றால் இங்கு நீச்சல் தெரிந்தவர்களே நீந்தி மேலே வருவது கொஞ்சம் சிரமமாகத்தான் உள்ளது. ஆகையினால் சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு உங்கள் மீது அக்கறை கொண்டவர்களில் நானும் ஒருவன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 11/2/2024 டிரா நம்பர் 638. இதற்கு கொடுத்துள்ள ஆல்போர்டு 4 2 0 74 224 ABC 0 74 224 ABAC BC 24 04 ACBC 47 42. கூடுதலாக ஒரே ஒரு வாய்ப்பு. ஆல்போர்டில் 8 என ஒரு வாய்ப்பும், ஏபிசியில் 468 என ஒரு வாய்ப்பு, ஏபிஏசிபிசியில் 46 என ஒரு வாய்ப்பு, ஏசிபிசியில் 48 என ஒரு வாய்ப்பு இதை கொடுத்துள்ளேன். இதை கூடுதலாக விளையாட விரும்பும் நபர்கள் இதையும் வைத்து விளையாடலாம். இல்லை என்றால் வழக்கம்போல் 1 அல்லது 2, இதற்கு மேல் விளையாட வேண்டாம். அளவாக விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இதற்கு அடுத்தது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை.
ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை. சிம்மராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. கன்னிராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 2 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 11 மணி முதல் 1 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நேரத்தை, உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் இதில் வெற்றி வரும். ஏனோ தானோ என்று டிக்கெட் போட்டு வருபவர்களுக்கு எந்த பயனும் அடைய முடியாது. யார் ஒருவர் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100% பரிசு வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். 48 நாட்கள் என்பது 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்களாகும். ஆகையினால் இவைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடிப்பதால் உங்களுக்கு 100% பரிசு நிச்சயமாகும். அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.